Sweeties, welcome to Arul's World. So இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, மோஸ்ட்லி நம்ம கிட்ட நிறைய பேர், அது என்கிட்ட நிறைய பேர் கேட்டதா, அக்கா ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வீடியோ போடுங்க, உங்ககிட்ட இருக்கிற ஆரி ஒர்க் ப்ளவுஸ் எல்லாமே காட்டி வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஸோ அதை பற்றின வீடியோ தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு வந்து ஆரி ஒர்க் ப்ளவுஸ் டூர் அதான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த பைக்குள்ள ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வச்சிருக்கேன், நார்மல் ப்ளவுஸுமே வச்சிருப்பேன். ஸோ இதை ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துக்கலாம். இது வந்து இப்போ ரீசெண்டாக நான் போட்டிருந்தேன். எப்போ போட்டிருந்தேன் பார்த்தீங்கன்னா, கார் எடுக்கும் போது ரெட் கலர் சாரிக்கு வந்து பேர் பண்ணுற மாதிரி இந்த ப்ளவுஸ் தான் நான் போட்டிருந்தேன். ஸோ இந்த ப்ளவுஸ் வந்து எனக்கு ஒன் ஆஃப் ஃபேவரட் ப்ளவுஸ்ன்னு சொல்லலாம். அதுவும் இந்த மாடலுமே நல்லா இருக்கும். அப்புறம் பேக் சைடு பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ இந்த ப்ளவுஸ் வந்து நமக்கு ப்ரமோஷனுக்கு வந்ததுதான். மோஸ்ட்லி நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா ப்ளவுஸுமே ப்ரமோஷனுக்கு வந்தது தான். ஸோ அது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து வந்து இது வந்து இதுவுமே ப்ரமோஷனுக்கு வந்த ப்ளவுஸ் தான். இதுவுமே க்ரீன் கலர் ப்ளவுஸு, சூப்பராக இருக்கும். மாடல் எல்லாமே நல்லா இருக்கும். ஹாஃப் ஹேண்ட் வச்சுருக்கும். பேக் வந்து இப்படி இருக்கும். நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. அப்புறம் உங்களுக்கு வந்து எந்த ஆரி ஒர்க், இப்போ நான் காட்டுறதுலேயே உங்களுக்கு எந்த ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க. அடுத்து வந்து இது வந்து எல்போ வரைக்கும் வரும். 3/4 hand blouse. Sorry, காட்டுறேன். பேக் சைடு வந்து இந்த மாடல் வரும். அண்ட் ஹேண்டுக்கு வந்து இந்த மாடல் வரும். எனக்கு மோஸ்ட்லி இந்த 3/4 ஹேண்ட் வச்சேன்னா இந்த மாதிரி ஸ்ட்ரைட் மாடல் வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். நல்லா இருக்கும். கைக்கு வந்து அதை வச்சு பண்ணுறது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாடல் வந்து பிங்க் கலர் சாரீ. இது வந்து நான் எப்போ போட்டிருந்தேன் பார்த்தீங்கன்னா, மாமா வந்து முருகருக்கு மாலை போடும்போது நான் அந்த ப்ளவுஸ் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் போடவே இல்லை, போடணும். இது வந்து நார்மல் ப்ளவுஸ் தான். இது எதுக்காவது கட்டணும்னு சொல்லி தச்சு வச்சிருக்கு. ஆனால் அடுத்து வந்து இது வந்து ரெடிமேட் ஆரி ஒர்க் ப்ளவுஸ்ன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி உள்ள ரெடிமேட் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து நம்ம ப்ரொமோஷனுக்கு வந்தது தான். பார்த்தீங்கன்னா தெரியும். அண்ட் கை வந்து இந்த மாதிரி தான் இருக்கும் நமக்கு. ஸோ சிம்பிளாக ரெடிமேடுக்கு வந்து, ஏன்னா ரெடிமேட் வாங்குறவங்க வந்து அளவு தெரியாதுங்கும் போது இதே இந்த மாதிரி தான் எல்லா மாடலுமே இருக்கும்.
நம்ம ரெடிமேடுக்கு இப்படி தான் இருக்கும்.
இந்த மாதிரி தான் ஃபுல் அண்ட் ஃபுல். ஸோ அளவு தெரியாதுங்கும் போது இந்த மாதிரி தான் தைக்க முடியும். அடுத்து வந்து இதுவுமே ஒரு சாரிக்கு வந்தது. இது இந்த ப்ளவுஸ் வந்து எந்த சாரிக்குனாலுமே கட்டிக்கலாம். நான் ப்ரமோஷனுக்கு மோஸ்ட்லி இந்த ப்ளவுஸ் தான் போடுவேன். இந்த மாதிரி ப்ளவுஸ் இருந்துச்சுன்னா வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் எல்லா சாரிக்குமே பேர் பண்ணிக்கலாம். அண்ட் அதுக்கப்புறம் இந்த ப்ளவுஸுமே ஒரு ப்ரமோஷன், எனக்கும் தம்பிக்கும் ஒன்று போல் ஒரு சாரீ வந்துச்சு, அதுக்கு வந்த ப்ளவுஸு. இந்த ப்ளவுஸ் நிறையா பேர் எங்கே வாங்குனீங்க, எப்படி தச்சிங்கெல்லாம் கேட்டீங்க. ஸோ இது வந்து வெல்வெட் கிளாத்து, உண்மையுமே சூப்பராக இருந்துச்சு. இது வந்து நான் ஒயிட் சாரீ கட்டி போட்டதுக்கு உண்மையுமே சூப்பராக இருந்துச்சு இந்த ப்ளவுஸு. அடுத்து வந்து இது வந்து பொங்கலுக்கு வந்து இந்த ப்ளவுஸ் நான் போட்டிருந்தேன். ஸோ இது வந்து யார் பண்ணி கொடுத்தாங்கன்னா, ஈரோட்டில் வந்து நாங்கள் ஒரு ப்ரொமோஷனுக்கு போகும்போது சுபா ஆரி ஒர்க்குன்னு சொல்லிட்டு இப்போ மோஸ்ட்லி நமக்கு எல்லா ஃபங்க்ஷனுக்குமே அந்த சிஸ்டர் தான் நமக்கு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ அந்த சிஸ்டர் பண்ணி கொடுத்த ப்ளவுஸ் தான் இது. உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா அந்த சிஸ்டரோட கான்டாக்ட் நம்பர் நான் கீழே போடுறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அந்த சிஸ்டர்கிட்ட ப்ளவுஸ் பண்ணிக்கலாம். அந்த சிஸ்டர் ப்ளவுஸ் எல்லாமே காட்டுறேன். இந்த மாடல் வந்து நானே கேட்ட மாடல் சூப்பராக பண்ணி கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அண்ட் அப்புறம் வந்து இது எல்லாமே நார்மலான ஒரு ப்ளவுஸ் தான். இது வந்து முத முதல்ல லட்சுமி எனக்கு வாங்கி கொடுத்த சாரீக்கு தைச்ச ப்ளவுஸ். சும்மா நார்மலான மாடல் வச்ச ப்ளவுஸு. இதுவுமே நார்மல் ப்ளவுஸ் தான், எந்த ஒரு ஆரி ஒர்க்குமே இருக்காது. அண்ட் ஹிப் பெல்ட் இதெல்லாம் உள்ள கடை. அப்புறம் இதுவுமே நம்மளுக்கு ப்ரமோஷனுக்கு வந்தால் தான் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். பேக்கில் வந்து இந்த மாதிரி மாடல் வச்சு வந்திருக்கும். கை வந்து பஃப் ஸ்லீவ் வந்து இந்த மாதிரி இருக்கும். இது போடவே இல்லை. பஃப் கை வந்து என் கை ரொம்ப குண்டா காட்டுன்னு சொல்லி நான் போடவே இல்லை பஃப் கை. அண்ட் அப்புறம் வந்து இது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் போட் நெக் வச்சு போட்ட ப்ளவுஸ் இது. எனக்கு உண்மையுமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த ப்ளவுஸை போடவே இல்லை, ஒரு வாட்டி தான் போட்டேன். பட் நான் போடணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. இன்னொரு வாட்டி கண்டிப்பாக நம்ம போடலாம். ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுவுமே நமக்கு ஒரு சிஸ்டர் பண்ணி கொடுத்தது தான். தர்ஷ்குட்டி வந்துட்டாரு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப நாட்டப்படாது பட்டு அம்மா வீடியோ எடுத்துட்டு இருக்கேன் செல்லம். ஸோ அடுத்து வந்து இதுவுமே நம்மளுக்கு ப்ரொமோஷன் ஒரு சிஸ்டர் பண்ணி கொடுத்தது தான். இந்த ப்ளவுஸுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆரஞ்சு கலர் ப்ளவுஸு நான் ஒரு ப்ரொமோஷனுக்கு கூட இதை போட்டு வீடியோ பண்ணியிருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ஃபிட்டாகவும் இருந்துச்சு செமையா. ஸோ இது ஒரு மாடல், இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அடுத்து வந்து நான் சொன்னேன் தெரியுமா, ஈரோட்டில் ஒரு சிஸ்டர் நமக்கு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் பண்ணி தராங்கன்னு. அந்த சிஸ்டர் தான் இந்த ப்ளவுஸுமே பண்ணாங்க. லெச்சோட பர்த்டேக்கு இது வந்து நான் பேக்கில் ஹூக் வச்சு கேட்டிருந்தேன். ஸோ இந்த மாடலுமே அவங்களே தச்சு கொடுத்துட்டாங்க. இதே மாடல் தான் வேணும்னு கேட்டிருந்தேன் அந்த சிஸ்டர்கிட்ட. அந்த சிஸ்டர் இதே சேம் மாடலில் பண்ணி கொடுத்துட்டாங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும் மாடல். கைக்கு வந்து பஃப் ஸ்லீவ் வச்சு கொடுத்துட்டாங்க. ஸோ பஃப் ஸ்லீவ் வச்சு கொடுத்துட்டாங்க அந்த சிஸ்டர். ஸோ உண்மைக்குமே சூப்பராக இருக்கும். பேக் ஹூக் வச்சு தான் நான் கேட்டிருந்தேன் அந்த சிஸ்டர்கிட்ட. அவங்களுமே பேக் ஹூக்கில் சூப்பராக பண்ணி கொடுத்துட்டாங்க. அப்புறம் இன்னொரு ப்ளவுஸுமே இருக்குது. இந்த ப்ளவுஸுமே நான் மோஸ்ட்லி போட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுவுமே பேக் ஹூக் வச்சு தான் உங்களுக்கு காட்டுறேன். இதோ ஹேண்டுக்கு வந்து இந்த மாதிரி உண்மையே சூப்பராக இருந்துச்சு. ப்ளவுஸை தான் நான் போட்டிருக்கேன். இந்த ப்ளவுஸுக்கு பேரான சாரியை நான் இப்போ வரைக்கும் நான் கெட்டவே இல்லை. இது வந்து நம்ம தர்ஷ்குட்டியோட ஃபஸ்ட்டு பர்த்டேக்கு போட்டிருந்த ப்ளவுஸு. இன்னும் அது அப்படியே கிடக்கு. அடுத்து இதை பற்றி சொல்லணும் அப்படின்னா, என்னோட கல்யாணத்துக்கு வந்து வரவேற்பு சாரீ, ஒரு ஆரஞ்சு கலர் சாரீ கட்டியிருப்பேன். அந்த சாரீக்கு ப்ளவுஸு இது வந்து மாப்பிள்ளை வீட்டிலேருந்து தச்சு தருவாங்கல்ல, ஸோ அதனால இது வந்து அத்தை மாமா என்னோட மாமியார் வீட்டில் வந்து எனக்கு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் பண்ணி கொடுத்தது. இந்த மாடல் நான் தான் கேட்டேன்.
Mommy, mommy,
so எப்படி இருக்கு சொல்லுங்க. இந்த ப்ளவுஸ்லாம் இப்பயும் போடுறீங்களா கேட்க போடுறேன், பிரித்து பிரித்து போடுறேன்.
mommy.
So இது வந்து நான் கடையில், இது வந்து நான் வாங்கினது. இது வந்து இந்த ப்ளவுஸ் வந்து நான் வாங்கினது. இது ரெடிமேட் ப்ளவுஸு, செம்ம கிராண்டு. பட் ஆனால் ஒருத்தவங்கள்ட்ட நான் தைக்க கொடுத்தேன். அதான் நான் பண்ண மிகப்பெரிய தப்புன்னு நினைக்கிறேன். அவங்க ரொம்ப லூஸாக தைச்சிட்டாங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ லூஸாக இருக்கு பாருங்க. செம்ம லூஸாக தைச்சிட்டாங்க. செம்ம டிசப்பாயிண்ட் ஆகிட்டேன். என்ன பண்ணனே தெரில. அவன் பாருங்க, ஃபோட்டோ போட்டு காலை அப்பத்தா அப்பா காலை காலை தாத்தா எங்க இருக்காங்க? எங்க இருக்காங்க காலை தாத்தா? காட்டு. அப்பத்தா எங்க இருக்கு? யோகா அம்மா, ராமப்பா, உன்னோட அப்பா, உன்னோட அப்பா, லெச்சப்பா, லெச்சு அப்பா. ஓ எப்பே அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கான். ஸோ இது வந்து நான் வாங்கினதான், செல்வராணியில வாங்கினேன். இதோட ரேட் எவ்வளோடா இது?
1200.
1200 ரூபா. இதை பண்ண கொடுத்தோன்னா ரேட்டு கூட, பட் ஆனால் ரெடிமேடாக வாங்கினப்ப கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருந்துச்சு. அடுத்து வந்து இது வந்து நான் சொல்லியே ஆகணும். இது என்ன ப்ளவுஸ் சொல்லு?
நிச்சயம்.
கரெக்ட், நிச்சயதார்த்த பிளவுஸ் இது. இது வந்து எதுக்குள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா தாவணி லெஹங்கா. நான் வந்து லெஹங்கா தான் வேணும்னு கேட்டேன் எங்கள் அத்தைகிட்ட. அப்போது லெஹங்கா, அவனுக்கு வந்து ஷர்வானி. அது எங்க இருக்குன்னே தெரியல, வீட்டில் தான் இருக்கா தெரியல, நான் வீட்டில் தான் இருக்கு போல.
அங்கே வீட்டில் ஊரில் கிடக்கு, எங்கே இருக்குன்னு தெரியல, பீரோலுக்குள்ள கிடக்கு.
ஸோ அது எல்லோ வித் பிங்க் கலர்ல வாங்கினேன். ஸோ இந்த மாதிரி தச்சு இதுவுமே பேக் ஹூக், இதுவுமே இந்த ப்ளவுஸுமே நான் போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த ப்ளவுஸுமே. ஸோ இப்போ வரைக்கும் இருக்கு, இன்னும் மிச்சம் இருக்கு. ஸோ அடுத்து வந்து ஒரு வெல்வெட் கிளாத்ல வந்து நமக்கு பண்ண ஒரு ப்ளவுஸு. போன வருஷம் தீபாவளிக்கு நான் இந்த ப்ளவுஸ் தான் வியர் பண்ணியிருப்பேன். ஸோ பார்த்தாலே தெரியும், ஒரு நெட்டு கிளாத் வச்சு வெல்வெட் ப்ளவுஸ், வெல்வெட் கிளாத் வச்சு சூப்பராக பண்ணி கொடுத்துருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ப்ளவுஸு. பஃப் ஹேண்ட் வச்சு சிம்பிளாக நீட்டாக இருந்துச்சு. பட் ஆனால் சூப்பர் செமையாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த ப்ளவுஸ், பார்த்தீங்கன்னாலே தெரியும். அண்ட் அப்புறம் வந்து இந்த ப்ளவுஸ் பண்ண பேஜில் தான் இந்த ப்ளவுஸ் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ இது வந்து பேக்கில் வந்து ஒரு பீகாக் சிம்பிளாக இருக்கும் இந்த ப்ளவுஸு. பீகாக் டிசைன் வச்சு கைக்கு நெட் வச்சு அண்ட் பஃப் மாடல் வச்சு சேம் பீகாக் டிசைன் சூப்பராக இருக்கும். நெட் மாடல் வச்சு இந்த கைக்கு ஒரு சூப்பரான ஒரு பீகாக் டிசைன் வச்சு போட்டிருந்தாங்க. நம்ம வந்து கோயில்பட்டி போகும்போது ஒரே ஒரு வாட்டி தான் இந்த ப்ளவுஸ் போட்டேன், அடுத்து போடவே இல்லை. ஒரு வாட்டி போடணும், நல்லா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த ப்ளவுஸு. அண்ட் அப்புறம் வந்து இதுவுமே நமக்கு ரெடிமேட் ப்ளவுஸ் ப்ரொமோஷன் வந்துச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். சும்மா நார்மலாக இருக்கும், சிம்பிளாக இருக்கும். கையில் ஒரு பீகாக் டிசைன் வச்சு வந்துருந்துச்சு. அண்ட் அடுத்துமே ரெடிமேட் ப்ளவுஸ் தான். ஏன்னா மோஸ்ட்லி இப்போ இந்த மாதிரி ரெடிமேட் ப்ளவுஸ் நம்மகிட்டே அவ்வளோ பேர் கேட்குறீங்க ரெடிமேட் ப்ளவுஸ். பட் ஆனால் ரெடிமேட் ப்ளவுஸோட காஸ்ட் எவ்வளோ இருக்கணும்னு பார்க்குறீங்கன்னா ஒரு 300 ரூபா 500 ரூபா இருக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க. அந்த அளவுக்குலாம் ரெடிமேட் ப்ளவுஸ் கிடைக்கிறது கஷ்டம். கடையில் வேணா ஹோல்சேல் ப்ரைஸுக்கு வாங்கி வேணா நம்ம சேல்ஸ் பண்ணுவாங்க. நமக்கு கொடுக்கறதே 600 ரூபா 800 ரூபாய்க்கு கொடுத்தாங்கன்னா நம்ம லாபம் வச்சு விற்றோம் அப்படின்னா கொஞ்சம் கூட வச்சு தான் விற்கிற மாதிரியே இருக்கும். ஸோ நிறைய பேர் வந்து ரெடிமேட் ப்ளவுஸுமே ரொம்ப ரேட்டுக்கு எதிர்பார்க்குறீங்க. அதே ரெடிமேட் ப்ளவுஸில் உள்ள மாடலை ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் டிசைனர்கிட்ட கொடுத்து பண்ண சொன்னோம்னா அது ரொம்ப ரேட் ஆகும். அந்த மாதிரி தான் இது வந்து நம்ம லோக்கல் தென்காசியில் ஒருத்தவங்க ப்ரமோஷனுக்கு பண்ணி கொடுத்தாங்க நமக்கு.
இது பாருங்க. இந்த ப்ளவுஸுமே ஃபுல்லாக நெட்டட் ப்ளவுஸ் தான். எனக்கு ரொம்ப பிடிச்சது. நானாவே ஓனாவே கேட்ட ஒரு ப்ளவுஸ் டிசைன். எப்படி இருக்குன்னு பாருங்க. ஹேண்டுக்கு நெக்கு நெட்டு, பேக்குக்கு நெட்டு. நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. அண்ட் இதுவுமே நமக்கு ப்ரமோஷனுக்கு வந்துச்சு. ப்ரமோஷன்னா எப்படி சொல்ல, ஒரு சிஸ்டர் மெசேஜ் பண்ணி, சிஸ்டர் நான் வந்து Aari work blouse பண்ணுறேன், எனக்கு நீங்கள் ப்ரமோஷன்லாம் பண்ண வேண்டாம், நான் உங்களுக்கு ஜஸ்ட் ஃப்ரீயாக பண்ணி தரேன், எனக்கு ப்ரமோஷன்லாம் பண்ண வேண்டாம்னு சொல்லி நமக்காக பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப சூப்பராக அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளவுஸ், இந்த மாடல் வந்து என்ன சொல்றது, இந்த மாதிரி கோடு கோடாக இருக்கிற மாடல் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து இது வந்து என்னோட பர்த்டே போன வருஷம் பர்த்டேக்குள்ள ப்ளவுஸு அன்னைக்கு தான் போட்டேன். அதுக்கப்புறம் போடவே இல்லை இந்த ப்ளவுஸை. ஸோ இதுவுமே சூப்பராக இருக்கிற ஒரு செம்மையான ஒரு மாடல் தான். பார்த்தீங்கனாலே தெரியும், 3/4 ஹேண்ட் வச்சு செம்மையாக இருக்கும் மாடல். பட் ஆனால் எனக்கு வந்து இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் தோணும். தெரியுதா என்ன? இது மட்டும் மடக்கி வச்சுட்டு இப்படி வச்சிருவோம். பார்ப்போம், கட் பண்ணி தைக்க முடியுதான்னு பார்ப்போம், ஆல்டர் பண்ண முடியுதான்னு பார்ப்போம். அப்படி பண்ணிடலாம். ஸோ இதுவுமே சூப்பராக பண்ணி கொடுத்தாங்க நமக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸுமே சூப்பராக இருக்கும். இந்த ப்ளவுஸுமே நான் இப்போதைக்கு போடவே இல்லை. பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும்,
சரிங்க.
நல்லா இருக்கா? கைக்கு வந்து பீகாக் டிசைன் வச்சு பண்ணியிருக்காங்க. அழகா இருக்குல்ல, சூப்பராக இருக்கும். இதுவுமே நமக்கு ப்ரொமோஷனுக்கு வந்ததுதான். இதுக்குள்ள போடவே இல்லை. இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நெக்கு வந்து இப்படி வரும். ப்ரொமோஷனுக்கு ஒரே ஒரு வாட்டி போட்டேன். பட் நெக் வந்து இப்படி வரதுனால இன்னும் எனக்கு அது ஒரு மாதிரி இருக்குன்னா மாடல் செம்ம மாடல், ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு இந்த மாடல். இந்த ப்ரொமோஷன் டைம்ல ஒரே ஒரு வாட்டி போட்டேன், அதுக்கப்புறம் போடவே இல்லை. இது வந்து எங்க அண்ணனோட கல்யாணத்தப்ப போட்டேன். இது வந்து ஒரு சிஸ்டர் தான் நமக்கு பண்ணி கொடுத்தாங்க. அந்த சிஸ்டர் எனக்கு பண்ணி கொடுத்த இன்னொரு ப்ளவுஸ் என்னோட கல்யாண நாளுக்கு போட்டிருந்தேன். அந்த ப்ளவுஸுமே அந்த சிஸ்டர் தான் பண்ணி கொடுத்தாங்க. இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த கல்யாணத்து அன்னைக்கு போட்டேன். அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் நான் அந்த ப்ளவுஸ் போடவே இல்லை. அண்ட் இதுவுமே நமக்கு ப்ரொமோஷனுக்கு வந்த ப்ளவுஸ் தான். ஃபுல்லாக எல்லோ. நான் மல்டி கலர்ஸ்ல கேட்டிருந்தேன். எல்லோ கலர்லேயே மல்டி கலர்ஸ். ஏன்னா மல்டி கலர் சாரியில கட்டிக்கலாம், மேட்ச் பண்ணிக்கலாங்கிற மாதிரி கேட்டிருந்தேன். ஸோ அதே மாதிரி சூப்பராக பண்ணி கொடுத்தாங்க. இது வந்து நம்ம ஒரு பழைய வீட்டில் இருந்தோம்ல முதல், இதுக்கு முன்னாடி ஒரு வீட்டில், அந்த வீட்டு பால் காய்ச்சப்ப நான் இந்த ட்ரெஸ் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் போடவே இல்லை. இதுவுமே நம்மளுக்கு ப்ரொமோஷனுக்கு வந்தது தான். எப்போ போட்டேன், எப்போ ப்ரொமோஷனுக்கு வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா தாலி பெருக்கு இருக்கு தெரியுமா? தாலி பெருக்கு வந்து இந்த ப்ளவுஸ் ப்ரொமோஷன் வந்து செம்ம ஹெவி ஒர்க்கு. ஹெவினா ஹெவி, பயங்கர ஹெவி ஒர்க்கு. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, செம்ம ஹெவி ஒர்க்கு. இப்போ வரைக்கும் நான் அந்த ப்ளவுஸ் போட்டுட்டு தான் இருக்கேன். அண்ட் அப்புறம் வந்து இது தம்பியோட 3வது மொட்டைக்கு போட்ட ப்ளவுஸ். இது நல்லா இருந்துச்சு. இந்த ப்ளவுஸுமே சூப்பராக இருந்துச்சு. இந்த சாரியுமே மடிப்பு வச்சு அப்படியே வச்சிருக்கேன் உள்ள, இன்னும் அதை கெட்டவே இல்லை, எதுவுமே பண்ணல. அண்ட் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் நமக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ப்ளவுஸ் தான். இது வந்து என்னோட பலகாப்பு ப்ளவுஸ்ன்னு சொல்லலாம்.
இந்த ப்ளவுஸுமே நான் இன்னும் போடலை. இதை கொஞ்சம் ஒரு சில ஆல்ட்ரு பண்ணணும்னு வச்சிருக்கேன். ஆல்ட்ரு பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம போட்டுக்கலாம். செம்ம வெயிட்டாக இருக்கும். அண்ட் இந்த மாடல் ஓட்டை, கையில் ஓட்டை வந்து சூப்பராக இருக்கும். நான் ஏன் இதை சில்வர் பீட்டில் நான் கேட்டிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட சாரியில் வந்து ஃபுல்லாக கோல்டு பீட்டாக இருக்கும். ஸோ அதை வந்து கொஞ்சம் நம்ம ஆப்போசிட்டாக போட்டோம்னா நல்லா இருக்கும்னு நினச்சேன். அதே மாதிரி சூப்பராக இருந்துச்சு ப்ளவுஸுமே. கைக்கு மட்டும் ஒரு செயின் தொங்க விடுற மாதிரி, இங்கேருந்து இங்கே வரைக்கும் ஒரு செயின் தொங்க விடுற மாதிரி நம்ம மாட்டி தச்சுட்டோம்னா இன்னும் இது சூப்பராக இருக்கும். இதையும் நம்ம அடுத்து எடுத்து போட்டுக்கலாம். அடுத்து இதுவுமே ரெடிமேட் ப்ளவுஸ்குள்ளே தான். இதோ பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, இதுவுமே ரெடிமேட் ப்ளவுஸ்குள்ளே தான். இதே மாதிரி ஹாஃப் ஹேண்ட் மட்டும் வச்சிருந்துச்சுன்னா செம கிராண்டாக இருக்கும். அப்புறம் இதுவுமே ப்ரொமோஷனுக்கு வந்தது தான். ஹாஃப் ஹேண்ட். இந்த ப்ளவுஸ் எப்போ போட்டிருந்தேன்னு தெரியுமா? எப்போ போட்டிருந்தேன்? தம்பிக்கு பேர் வைக்கிறப்ப இந்த ப்ளவுஸ் போட்டிருந்தேன், பார்த்தவங்களுக்கு தெரியும். அண்ட் அப்புறம் வந்து இது வந்து எங்கள் குமாரனோட கல்யாணத்துக்கு போட்டிருந்த ப்ளவுஸ். இதோ தெரியுதா? இதுவுமே செம கிராண்ட் ஒர்க்கான ப்ளவுஸ். இந்த ப்ரொமோஷன் வந்து லட்சுமணன் எனக்கு வாங்கி கொடுத்தேன். ஞாபகம் இருக்கா? ஒர்க் ஃபோனில் ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க அவங்க.
தெரில.
ஸோ ஆரி ஒர்க் ப்ளவுஸ் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. அடுத்து ஃபுல்லாக டிசைன் இன்னொரு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் இருக்கு. சாரி, இது வந்து என்னோட கல்யாண ஆரி ஒர்க் ப்ளவுஸ். ஆக்சுவலி இது வந்து ஆரி ஒர்க்கு நாங்கள் வெளியிலலாம் கொடுத்து எங்கேயுமே பண்ணல, புடவையிலேயே இருந்துச்சு. என்னடா சாரிலே வந்துருந்துச்சு. அதனாலதான் ரொம்ப இந்த பிளவுஸ் எவ்வளோ குட்டியா இருக்கு பாருங்களேன், எவ்வளோ குட்டியா இருக்குன்னு பாருங்க. இந்த பிளவுஸை பாருங்க எவ்வளோ பெருசா இருக்கு. பட் ஆனா இந்த பிளவுஸ் நான் இப்பயும் போடுறேன். கொஞ்சம் டைட்டா இருக்கும், பிரிச்சு விட்டுருக்கேன். ஆமா, அந்த பிரிச்சு விட்டுருக்கேன் பாருங்க, பிரிச்சு விட்டு தான் போடுறேன். இந்த உடம்புக்கு என் உடம்ப கொண்டு வரணும், இந்த கையளவுக்கு என் கையை கொண்டு வரணும்னு ஆசையா இருக்கு. பட் ஆனா கொண்டு வர முடியல, பார்ப்போம் எப்படின்னு தெரியல. ஸோ இது வந்து நம்மளுக்கு சாரிலே வந்துருந்துச்சு. இந்த மாடல் நிறைய பேர் கேட்டீங்க, அக்கா எங்கக்கா கொடுத்து பண்ணீங்க, ஜிமிக்கி மாடல் நல்லா இருக்குன்னு சொல்லி என் ஃப்ரெண்டுமே சொன்னான். அது வந்து நான் பண்ணலை, ஆக்சுவலி அது ஆல்ரெடி அதுலேயே வந்துருந்துச்சு. அப்புறம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம கிட்ட இது அடுத்து வந்து தைக்கிற ப்ளவுஸாக தான் இருக்கும். எனக்கு வந்து தைக்கிறதுனா கீரமங்கலத்துல ஒரு சிஸ்டர் இருக்காங்க. எனக்கு அந்த சிஸ்டர்கிட்ட ஸ்டிச் பண்ணி போட்டேன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து இங்கேருந்து கொரியர் பண்ணிலாம் எனக்கு தச்சு அனுப்புங்கன்னா நான் கேட்டிருக்கேன். இப்போதான் நான் அனுப்பல, ஏன்னா அப்பப்போ நமக்கு ப்ரொமோஷன் ஆகுறதுனால அவசரமா வேணும் அப்படிங்கும் போது சும்மா நார்மலாக ஸ்டிச் பண்ண சொல்லிட்டு வந்துடுவேன். ஸோ பாருங்க, இந்த ப்ளவுஸ் எல்லாம் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இந்த மாடல்லாம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இவங்கெல்லாம் அந்த சிஸ்டர் தச்சதான். இன்னொரு மாடல் இருக்கு காட்டுறேன் பாருங்க. இதுவுமே அந்த சிஸ்டர் தச்சது தான். கீரமங்கலத்துல இருக்கிற அந்த சிஸ்டர் தச்ச மாடல் தான் இது. இதோ பேக்ல பாருங்க, ஜஸ்ட் நார்மலான ஒரு பிளவுஸு, அது அவ்வளோ அழகா தைச்சிருக்காங்க. கையிலலாம் பாருங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த சிஸ்டர் தைக்கிறது. அண்ட் இது வந்து எனக்கு ஒரு பொண்ணு ப்ரொமோஷனுக்கு தச்சே கொடுத்தது. ஆரி ஒர்க் தான் பண்ணுவாங்க, பட் ஆனால் ப்ரொமோஷனுக்கு தச்சு கொடுத்தது. போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் தீபாவளிக்கு இந்த இது போட்டிருந்தேன், இந்த பிளவுஸ் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் மஞ்சுவோட 5வது மாச வளையல் போடுறப்ப நான் ஒரு பிளவுஸ் போட்டிருப்பேன் பாத்தீங்களா, அந்த பிளவுஸுமே அந்த சிஸ்டர் தச்சதான். கீரமங்கலத்துல இருக்கிற சிஸ்டர் தச்சதான். இதுவுமே அந்த சிஸ்டர் தச்சது. இந்த மாதிரி நிறைய இருக்கு. அப்புறம் இந்த பிளவுஸை பத்தி சொல்லி ஆகணும். இது பின்னாடி ஒரு மாடல். இது என்ன பிளவுஸ்டா? இது என்ன சேலை?
பச்சை சேலை.
பச்சை சேலை.
பச்சை சேலையா? இந்த சேலை ஞாபகம் இருக்கா? இந்த சேரீ, இந்த பிளவுஸ் தெரியலையா?
தெரியல.
ஞாபகம் இல்லையா? சுத்தமா ஞாபகம் இல்லையா? நீ எடுத்து கொடுத்ததாண்டா, ஞாபகம் இருக்கா? யோகா அக்காவோட வளகாப்புக்கு நான் இந்த சாரீ தான் கெட்டியிருந்தேன். அப்ப இது அப்ப போட்டது இந்த பிளவுஸ். அதுக்கப்புறம் நான் போடவே இல்லை. யோகா அக்கா வளகாப்புக்கு போட்ட பிளவுஸ், அந்த மனம் கூட இருக்கு.
ஐயோ ஐயோ,
அப்படிதான். ஏய், ஒரு பிளவுஸை நம்ம ஸ்மெல் பண்ணி பார்த்தோம்னா அதுல இருக்கிற மெமரிஸ் எல்லாம் நம்மளுக்கு ஞாபகம் வரும். அந்த மாதிரி. அண்ட் இதுவுமே கீரமங்கலத்துல இருக்கிற அந்த சிஸ்டர் ஸ்டிச் பண்ணாதான். இந்த மாதிரி மாடலாக ஸ்டிச் பண்ணலாம். நான் கீரமங்கலம் அந்த சிஸ்டர்கிட்ட போயிடுவேன். சூப்பராக இருக்கும், நல்லா தச்சு கொடுப்பாங்க அவங்க. ஸோ இவ்வளோ தான் நம்மக்கிட்ட இருக்கிற ப்ளவுஸு. ஒரு சில ப்ளவுஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பீரோல்குள்ளே சாரிக்கு உள்ள மடிச்சு வச்சதுனால இப்போ நம்மளால எடுக்கவும் முடியாது. அதனால இவ்வளோ தான் நம்ம ப்ளவுஸ். இப்போ நான் இந்த ப்ளவுஸ் எல்லா
இவ்வளோ இருக்கு ப்ளவுஸ். இதுக்கு மேலே நீ காமிக்க வேணும்னு அவசியமே இல்லை அருள்.
அவசியம் இல்லை தான். ஸோ உங்களுக்குமே இந்த மாதிரி Aari work blouse பண்ணணும் வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஈரோடில் ஒரு சிஸ்டர் இருக்காங்க.
கிடக்குங்க.
எந்த மாடல் கொடுத்தாலுமே அந்த சிஸ்டர் அஃபோர்டபுள் ப்ரைஸில் பண்ணி கொடுப்பாங்க. நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ ஃபுல்லாக நான் எனக்கு ஃபுல்லாமே அந்த சிஸ்டர் தான் இப்போ ஆரி ஒர்க் ப்ளவுஸ்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா அந்த சிஸ்டரோட நம்பரை வந்து நான் கீழே டேக் பண்ணுறேன். இப்போ நான் காட்டின மாடலை எந்த மாடலாக இருந்தாலுமே அந்த சிஸ்டர் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே நான் உட்காந்து மடிச்சு வைக்கணும். மடிச்சு வச்சுட்டு முடிக்கணும், அவ்வளோதான். இப்போ நெக்ஸ்ட் என்ன வீடியோ நம்ம சேனலில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சமையல் வீடியோ கேட்பீங்க, வேற என்ன வீடியோ போடணும்னு தெரியல, மேக்கப் வீடியோ கேட்பீங்க. கண்டிப்பாக அது எல்லாமே போட நான் ட்ரை பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.